யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையை பிறப்பிடமாகவும் வவுனியா, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Raveendran Raguthas அவர்கள் 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சின்னத்தம்பி அழகேஸ்வரி பவழம் தம்பதிகளின் அன்பு பேரனும், காலம் சென்ற ரவீந்திரன் மற்றும் பதிமலர் தம்பதிகளின் அன்பு மகனும், றஜித், ரசிதா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், றமணன் அவர்களின் பெறாமகனும், சுகிர்தா மற்றும் சகிந்தன் ஆகியோரின் மைத்துனரும், ஈக்சன் அவர்களின் ஆசை மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.